siragadikka aasai serial இல் ரோகிணி வந்து யாருக்கிட்டையும் மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஸோ கிருஷை வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு ஒரு போர்டிங் ஸ்கூலில் போட்டு ஹாஸ்டலில் போட்டு படிக்க வச்சாங்க. ஆனால் கிருஷுக்கு அங்கே இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றதால அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுறாரு. அப்படி ஓடி வரும்பொழுது தான் ஒரு இடத்துல முத்தோட கார் நிற்கிது. அது முத்தோட கார் அப்படின்னு தெரியாமலே டிக்கி திறந்திருந்ததால் அந்த டிக்கியில் போயிட்டு கிருஷ் இப்போது மறைஞ்சிக்கிறாரு. ஸோ கிருஷ் வந்து காரில் தான் இருக்கார் அப்படின்னு தெரியாமலே முத்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் போகிறாரு. அதுக்கப்புறமா மீனா வீடு வீட்டுக்கும் போகிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இத்தனை நாளாக முத்துவை பார்த்தாலே வந்து வாண்டடாக பிரச்சனை பண்ணுற அருண் வந்து ஸோ இந்த வாட்டி முத்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அனுப்பிவிட்டார். ஆக்சுவலாக அருண் வந்து எல்லா காரையும் செக் பண்ணிருந்தார். அப்படி செக் பண்ணும்பொழுது முத்துவோட காரையும் பார்த்துருந்தாரு அப்படின்னா அதில் கிருஷ் இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அருண் அப்போது முத்து போக விடவும் ஸோ கிருஷ் இருக்கிறது முத்துவுக்கு தெரியல. முத்துவும் மீனாவும் ரொம்ப ஜாலியாக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் முத்து வந்து கார் டிக்கியை திறக்கும் பொழுது தான் அதில் கிருஷ் வந்து மயங்கியிருக்கான் அப்படின்ற விஷயமே தெரிய வருது. ஸோ பதறிப்போன முத்து கிருஷை வந்து வெளியே கொண்டு வந்து தண்ணி தெளித்து எழுப்பி பார்க்குறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் இப்போ கிருஷை காப்பாற்றி வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே இப்போ கிருஷை வந்து காணோம், எங்கே போனான் அப்படின்னு தெரியாமல் ரோகிணி ஒரு பக்கம் செம்ம பதட்டமாக இருக்காங்க. எப்படியும் இந்த சூழ்நிலையில் ரோகிணி வந்து கண்டிப்பாக கிருஷை பார்த்துக்க முடியாது. ஸோ அதனால் திரும்பவும் muthu meena தான் இப்போது கிருஷை பார்த்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இனிமேல் மீனா தான் கிருஷுக்கு ஒரு அம்மாவாக எல்லா வேலையும் பார்க்க போகிறாங்க. ஸோ இதனால் கூடிய சீக்கிரத்திலேயே ரோகிணி தான் கிருஷோட அம்மா அப்படின்ற விஷயம் வெளியே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இப்போது இந்த serial இல் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோகிணி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மட்டும் மாட்ட மாட்டுறாங்க. ஒரு ஒரு தடவையும் இந்த ரோகிணி மாட்ட வரும்பொழுது ஏதாச்சும் ஒரு மொக்க விஷயத்தை பண்ணி தப்பிச்சிடுறாங்க. ஆனால் இதுவே மீனா முத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் போயிட்டு மீனா முத்துவும் கஷ்டப்படுற மாதிரி தான் இந்த serial ஐ கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ ரோகிணி வந்து ஒரு போய் இல்லை ரெண்டு போய் இல்லை ஏகப்பட்ட விஷயங்களை மறைச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து வெளியே கொண்டு வராமல் இப்போ ரோகிணி வந்து தப்பிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு டைம் காமிச்சிட்ருக்கிறதால இப்போது இந்த நாடகத்தை பார்க்குற வியூவர்ஸுக்கு வெறுப்பை தான் இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ திரும்பவும் இப்போது டிஆர்பி ரேட்டிங்கில் ஒரு நல்ல இடத்த வந்து இவங்க வரணும் அப்படின்னா ரோகிணி பற்றின விஷயங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த serial சுவாரஸ்யமாகவும் அடுத்த கட்டத்துக்கும் நகரும் அப்படின்றது தான் வியூவர்ஸோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ அரைச்சமாகவே அரைக்காமல் டேரக்டர் வந்து சீக்கிரமாக ரோகிணி பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வருவார் அப்படின்னு நம்புகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.